ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை.
நாளையிலிருந்து உனக்கு நல்ல நாள். இனி நீ வேண்டியதை பெறுவாய். உள்ளார்ந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் இல்லையெனில் நீ உன் வாழ்க்கையை நிர்வகிப்பது சிரமம். நீ நற்குணமுடையவராக இருந்தாலும் சகிப்புத்தன்மை இல்லாவிடில் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாது. அதுதான் உன் துயரங்களையும் எதிர்ப்புகளையும் கடந்து செல்ல உதவுகிறது. உன்னுள் இருக்கும் விரக்தியில் எதற்கும் பிறருடன் வாதமிடுவதோ போட்டியிடுவதோ நற்செயல் அல்ல. நீ எந்த ஒரு நன்மையும் பிறருக்கு செய்யும்போது சுயநலம் கருதாது செய். இல்லையெனில் அந்த நன்மை உன் வாழ்க்கையில் வீணாக கழிந்தது என்று அர்த்தம். தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது நீ தவறு இழைத்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேள். கோபத்தில் எதையும் முடிவு செய்யாதே. போதுமென்ற மனதுடன் வாழ்ந்து நல்ல குணங்களை கடைபிடித்து தன் லட்சியத்தை மட்டுமே முன்னிறுத்தி வேறு எந்த ஒரு சலனமில்லாது, அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய், பொறாமை, நயவஞ்சகம், திருட்டு போன்ற எண்ணங்கள் இல்லாமல் நிற்பவன் வெற்றியையும் நிச்சயம் அடைவான். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ உன் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. இந்த உலகில் எல்லா உயிர்களும் சமம். யாரையும் நீ துச்சமாக நினைக்காதே. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளாதே. நீ எதை பற்றி கவலைப்படுகிறாய், பயப்படுகிறாய்? என்மேல் நம்பிக்கையும் பக்தியும் இருக்கிறதல்லவா? எல்லாம் சுமூகமாக நடக்கும். உனக்கு நான் அற்புதம் செய்வேன். ஆபத்தில் என்னை சாய்ராம் என்று அழைத்துப்பார். நான் உன் முன்னே நிற்பேன். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எவன் தன் கவனத்தை என் மீது திருப்புகிறானோ அவன் எந்த சங்கடமும் படமாட்டான். ஆனால் என்னை மறந்து விடுபவன் மாயையிடம் இரக்கமின்றி சவுக்கடிப்படுவான். ஈயாயினும் எறும்பாயினும் சரி, ஆண்டியாயினும் அரசனாயினும் சரி, கண்ணுக்கு தெரியும் இந்த உலகம் அனைத்தும் என்னுடைய வெளிப்பாடே. நகரும் நகரா பொருட்கள் நிறைந்த இந்த அளவிட முடியாத சிருஷ்டி என்னுடைய நிஜ ரூபமே. நம்பிக்கையே போய்விட்டது, வேறு எங்காவது போய் பார்க்கலாமா என என்ன தோன்றும் உனக்கு? இப்படி அடிக்கடி மனம் மாறுகிறாயா? தன்னம்பிக்கை இழக்கிறாயா? அல்லது வருவது வரட்டும், பாபாதான் என்னோடு இருக்கிறாரே என தைரியமாக இருக்கிறாயா என்பதை அவர் கவனிப்பார். என்ன செய்ய போகிறாய் என வேடிக்கை பார்ப்பார். ஒரு முறை உன்னை காப்பதாக சொல்லிவிட்டு பிறகு மறுப்பதற்கு அவர் மனிதன் அல்ல, கடவுள். அவர் சொன்னால் நடக்கும். சொன்னதை ஒருபோதும் மாற்றமாட்டார். ஏன் பிறந்தேன் என்று நொந்து நூலாகி நீ கேட்கும் கேள்விக்கு விரைவில் பதில் கிடைக்கும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. ஒரு புதிய அத்தியாயம் விரைவில் உன் வாழ்வில் தொடங்கும்.
பொதுவாக நாம் அனைவரும் நம்மை யாரோ புறக்கணித்து விட்டதாக எண்ணி கவலை கொள்கின்றோம். யார் நம்மை புறக்கணித்தால் என்ன? இறைவன் எப்போதும் நம்மை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறார். இறைவன் நம்மை ஒருபோதும் புறக்கணிப்பது இல்லை.
நம் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் சாயியை மறந்து நாம் அனைவரும் மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கின்றோம். நம் மனம் மாறினால் எல்லாம் நிச்சயம் மாறும். உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் நம்மை புறக்கணிப்பது உண்டு. நாமும் எத்தனையோ மனிதர்களை புறக்கணிப்பது உண்டு. எல்லா புறக்கணிப்புகளும் நமக்கு வலியை தருவதில்லை. சில மனிதர்களை நம் மனம் கூழாங்கற்கள் என்று நினைக்கின்றது. சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல மிக உயர்வாக நினைக்கின்றது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்குமாய் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற குணத்தினால் விளைவது. அந்த மனப்பான்மையினால் பிறரை உயர்வாக கருதும் போது நம்மை நாமே தாழ்வாக கருதுகிறோம். பிறரை தாழ்வாக கருதும் போது நம்மை நாமே உயர்வாக கருதி கொள்கிறோம். நம்மை நாம் தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகிறது. நம்மை நாம் உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. அவ்வளவுதான். இவை அனைத்தும் நம் மனதின் கற்பனையான நிலைப்பாடுகளே அன்றி உண்மையான இறைவன் படைப்பில் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதும் இல்லை. இறைவனின் படைப்பில் இவ்வுலகில் அனைத்தும் சமமே. தற்பொழுது நமக்கு வேண்டியது சமநோக்கு பார்வை மட்டுமே. உண்மையில் நாம் அனைவரும் நம்முள் இறைவன் இருப்பதை உணராமல் தேனை தேடும் தேனி போல பல மனிதர்களிடம் தேடுகிறோம். நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நமக்காக நம்முள்ளே இருந்து நம்மை ஒவ்வொரு நொடியும் ஆட்டி வைக்கும் இறைவனை புறக்கணித்துவிட்டு அவர் செலுத்தும் அன்பை அனுபவிக்காமல் விட்டுவிட்டு நிலையில்லாத மனிதர்கள் மீது, பொருட்களின் மீது அன்பை பொழிந்து அது பிரிந்தவுடன் அதற்காக அழுது புரண்டு பிறகு அதைவிட சிறந்தது ஒன்று வந்தவுடன் அதை நோக்கி சென்று இப்படியே வாழ்க்கை சுழற்சி முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாய் நமக்கு கொடுக்க இருப்பதை யார் புறக்கணிக்க நினைத்தாலும் அதை புறக்கணிக்க முடியாது. உண்மையில் நம்மால் இறைவனையும் புறக்கணிக்க முடியாது. நாம் புறக்கணிக்க நினைத்தாலும் நமக்கு எப்போதும் நன்மையை செய்யக்கூடியது சாய் ஒருவர் மட்டுமே.
ஆனந்தம் வேண்டுமா? என் அருகில் வா. அமைதி வேண்டுமா? என் சொற்களை கேள். நீ நன்றாக இருப்பாய்.
மற்றவர்கள் மேல் இருக்கும் கோபத்தை கூட எனக்கு அர்ப்பணித்து விடு. அது உனக்கு கோடி நன்மையை கொடுக்கும். உனது நம்பிக்கை பொறுமையின் அளவை நான் சோதித்து கொண்டே இருக்கின்றேன். கோபப்படுவதையும் குறை கூறுவதையும் குறைத்து கொள்ளும் வரை என்னால் உனக்கு ஏற்றதை செய்ய இயலாது. உன் வாயிலிருந்து பிறரை பற்றிய அவதூறான வார்த்தைகள் வராமல் இருந்தால், எப்போதும் எனது நாமம் உனது வாயின் துதிகளாக இருந்தால், விலையேதும் இல்லாமல் கஷ்டத்திலிருந்து நீ விடுதலை அடைவாய் என்பதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு ஆசை நம் இதயத்தின் மென்மையான நிலையில் இருக்கும்போது நாம் விருப்பத்தை வெளிப்படுத்தும் தருணத்தில் அது உடனடியாக நிறைவேறும். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை பயக்கும். ஆனால் நமது விருப்பங்கள் நிறைவேற வேண்டுமானால் நாம் பாபாவிடம் இதயபூர்வமாக முழு மனதுடன் சரணடைய வேண்டும். அப்போது நம் இதயத்தில் மறைந்திருக்கும் நியாயமான ஆசைகள் அனைத்தும் பாபாவால் நிறைவேற்றப்படும். நமக்கு எது தேவை, எது தேவையில்லை என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். நமது விருப்பங்களில் ஏதேனும் ஒன்று நிறைவேறவில்லை என்றால் பாபா அதை வேறு விதமாக நினைத்தார் என்றும் எதிர்காலத்தில் அதைவிட பெரிதும் நன்மை பயக்கும் வேறு சிறந்ததையொன்று தர காத்திருக்கிறார் என்றும் நாம் கருத வேண்டும். நாம் பாபாவின் மிகவும் விசுவாசமான ஊழியர்களாக இருக்கும்போது சிக்கலான சகல பிரச்சனைகளையும் அவர் எளிதில் தீர்த்து வைப்பார். நாம் சாய் பாதையில் நடந்து நம்பிக்கையை நிதானப்படுத்தி அவரிடம் மனதார பிரார்த்தனை செய்தால் பாபா நம் கற்பனைக்கும் எட்டாத அற்புதங்களை செய்வார். தெய்வீக அன்னை சாயியை குழந்தை போன்ற அப்பாவித்தனத்துடன் நம்பி அவரது சூடான மடியில் அடைக்கலம் தேடுவதன் மூலம் வெறும் மனித முயற்சியால் சாத்தியமில்லாத இலக்குகளை அடைவதில் நாம் வெற்றி பெறுவோம். பாபா நமது ஒவ்வொரு நியாயமான விருப்பத்தையும் கேட்டதும் கேட்காமலும் நிறைவேற்றுவார். சதா சர்வ காலமும் சாயி சாயி என உச்சரிக்க நாம் துன்பமெல்லாம் பறந்தோடும். இதனை தொடர்ந்து செய்தோமேயானால் சம்சார சாகரத்தை இலகுவாக கடக்கும் சக்தியை சீரடிவாசன் நமக்கு அளிப்பது உறுதி. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய கடவுள் என்று சோதனையிடம் சொல். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் எனது பாதத்தில் வைத்துவிட்டு எனக்கு ஒரு தீபம் ஏற்றி அமைதியாக அமர்ந்து தியானம் செய். உனக்கான தீர்வை விரைவில் நீ அறிவாய். நம்பிக்கையை மட்டும் நீ ஒரு பொழுதும் இழந்து விடாதே. ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை நீ எப்போது வாழப்போகிறாய்? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கப் போகிறது. உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாய் ஆகப் போகிறது உன் வாழ்க்கை. அதனால் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி.
அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதியைத்தான். உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாது வைத்திருக்கின்றாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலுவிழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்று உனக்கு நினைவுபடுத்துகிறேன். காயப்படுவது நீ மட்டும் இல்லை, நானும் தான். உன்னை காயப்படும்படி நான் தெரிந்தும் உனக்கு செய்வேனா? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கையை, எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய்தான் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ அதை போலவே தான் நானும். உன் மனதை ரணப்படும்படி பேசியவரின் காயத்திலிருந்து உன்னை நான் காப்பேன். ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரிய வைக்கவே நான் இவ்வாறு உனக்கு நிகழ்த்துகிறேன். உன் மனம் என்பது கோட்டை போல கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன். ஒரு நாள் கோட்டை போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நிற்பாய். இது என் சத்திய வாக்கு. பயப்படாதே. உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தைக் கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை. யார் துணையும் இன்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஓர் இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய் பறவைக்கு தெரியாது தன் பிள்ளை பயப்படும் என்று. அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்கே. அதை போலவே உன்னையும் நான் பயிற்றுவிக்கிறேன். இதில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டு இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன்னை எந்த தீங்கும் நான் செய்ய விடமாட்டேன்.
உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கூட பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விட்டு விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கிக் கொண்டு உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை முதலில் தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து சற்று நீ விலகி செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு நான் அனைத்தையும் புரிய வைப்பேன் என் செல்வ குழந்தையே. ஆனால் உன் மனநிலையில் ஏன் இந்த மாற்றம்? உன் இயல்பு நிலையிலிருந்து மாறி ஏன் இப்படி எதையும் உணராதது போல் வாழ்க்கையை மறத்து போன மாதிரி ஏன் இந்த தோற்றம்? நீ நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாய் உள்ளது. உன் கோபம், அவசர புத்தியும் சகிப்புத்தன்மையில்லாத நிலை, எதற்கெடுத்தாலும் எரிச்சலான எண்ணம், அகங்காரம் இவற்றை நீ மாற்றினால் நீ நிம்மதியான சந்தோஷமுடைய வாழ்க்கையை எய்துவாய். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னை புறம் கூறினாலும் நீ நகர்ந்து வந்துவிடு. நீயும் அதையே செய்யாதே. பிறகு என் பிள்ளையான உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? உன் பக்தி உண்மையானது, உன் அன்பு தூய்மையானது. அதில் எந்த குறையும் காண முடியாது. நடக்கின்ற மாயையும் கர்மாவும் தான் உன் நிலையை தாழ்த்த செய்கிறது.